வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆனி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 15/6/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:30 8:30 வரையும், பிறகு இன்று மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும், பிறகு இன்று இரவு 9:30 10:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய குளிக ராகு கால நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை 5:54 நிகழும். இன்றைய திதி இன்று அதிகாலை 12:46 வரை அஷ்டமி திதி. அதன் பிறகு நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 8:56 வரை உத்திர நட்சத்திரம். அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 12:46 வரை பவகரணம். அதன் பிறகு பிற்பகல் 1:43 வரை பாலவகரணம். அதன் பிறகு கௌளவகரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 5:53 வரை சித்த யோகம். அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை 8:56 வரை அவிட்ட நட்சத்திரம். அதன் பிறகு சதய நட்சத்திரம்.
இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழல்லையுமே பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக என்ன வேலை செஞ்சீங்களோ, ரொட்டீன் ஒர்க் ஆஃப் லைஃப் எல்லாமே தொடர்ச்சியாக நீங்கள் செய்யலாம். அதில் எந்த விதமான பாதிப்போ பாதகமோ நேராது. சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமைந்திடும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான நம்ம ராசி பலனை இப்போ பார்ப்போம். நம்ம ராசி பலன் மட்டும் சொல்கிறதில்ல, அதற்கான இன்றைய நாளுடைய பலனுக்கு, அதாவது பலன் உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தால் கூட அதற்கு இப்படி செஞ்சால் தவிர்த்திங்கன்னா நல்லது நடக்கும் என்பதை நம்ம எடுத்து உங்களுக்கு சொல்கிறோம். இது எமக்கு தெரிந்த உண்மைகளை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். நான் இதுக்காக மகானோ ஞானியோ கிடையாதுங்க. ஏதோ எனக்கு தெரிந்தது நல்லதை சொல்கிறேன், எடுத்துக்குங்க. அதனால் பலனும் அடையிறீங்க, நல்லதுங்க. எல்லாரும் வழி நடத்துறது அந்த இறைவன் தான், அதில் மாற்றமில்லை. நான் சொல்லியோ சொல்லாமலோ எந்த விதமான சாதகம் பாதகம் நடந்தாலும் அதுக்கு இறைவன் தான் பொறுப்பு. அவருடைய மனதுபடி தான் இன்றைய நாள் எல்லோருக்கும் அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையவே கிடையாதுங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஊக்கம் தரக்கூடிய நாளாகவும் உங்களுடைய திறமையை மெச்சக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. இந்த நாளுக்கு உங்களுடைய திறமையை மெச்சி மேல் அதிகாரிகளால் நீங்கள் பாராட்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு ஊக்கத்தொகை மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்ட்டி கொடுப்பாங்க. அது அந்தந்த கம்பெனி நிலவரத்தை பொறுத்துங்க. சரிங்களா? இன்றைய நாள் மொத்தத்தில் மேஷராசி அன்பர்களின் மனது குளிரக்கூடிய வகையில் இந்த நாள் இருக்கும். இன்றைய நாளில் குழந்தைகளின் ஆசையை நிறைவேற்றி வைப்பீங்க. அதனால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் குதூகலம் உண்டு. கணவன் மனைவி உறவில் நெருக்கம் உண்டு. சரிங்களா? இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. இந்த அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒற்றுமை மேலோங்கும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடை இன்னைக்கு விலகிடும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில பல ஆதாயங்களும் உண்டு, சௌரியங்களும் கிடைக்கும் இன்னைக்கு. சரிங்களா? ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ஏன்னா சந்திரன் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால் மன அமைதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. படபடப்பு, சடசடப்பு இதெல்லாம் இல்லாமல் இன்றைய நாள் பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு அமைதி இருந்தாவே எல்லாமே சரியாக இருக்கும். எடுத்தோம் கவிர்த்தோன்னு இல்லாமல், வேகம் இல்லாமல் விவேகத்தோடு நம்ம செயல்பட்டோம்னா அந்த மாற்றங்கள் ஏற்றங்கள் நோக்கியே இருக்கும்பொழுது இது மாதிரி இருக்காது. சரிங்களா? ஆக இன்றைய நாள் அமைதியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு இறையருளும் கிடைக்கும், உங்களுடைய செயல்பாடும் நன்றாக இருக்கும். முன்னேற்றத்தை நோக்கி உங்களுடைய செயல்திறன் இருப்பதால் இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்பவும் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான நிறம் ப்ரௌன் கலர். அதிர்ஷ்டமான எண் 7. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு வெற்றிகரமான செய்திகள் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பெரிய கவலை நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. mithunam ராசி அன்பர்களே, mithunam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தர்மம் செய்யக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் யாரானும் ஒருத்தவங்களை இறக்கப்பட்டு அவர்களுடைய பசியை போக்கக்கூடிய நாளாகவோ அவர்களுடைய ஒரு செலவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாளாகவோ இந்த நாள் இருக்குங்க. உங்களுக்கு இலகிய மனசு என்பது இன்னைக்கு தெரியும். ஆமாங்க, அவங்க பார்த்த மாத்திரத்தில் உங்களுக்கு கையில் இருக்கிற பணத்தை கூட நீங்கள் எடுத்து அவங்களுக்கு கொடுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ஈகையின் புதல்வர் நீங்கள். ஆமாங்க, கடவுளுடைய ஈகையின் புதல்வராக இருக்கப்பட்ட நீங்கள் mithunam ராசி அன்பர்கள் இன்றைய நாள் உங்களுடைய செயலை காட்ட போகிறீங்க. அதனால் மன மகிழ்ச்சி ஏற்படும். ஆனால் பணம் போயிடுச்சேன்னு ஒரு பக்கம் வருத்தம் வரும். இருந்தாலும் அங்கே நடந்த நிகழ்ச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அது தர்ம காரியத்தில் ஏறும் அந்த கணக்கு. சரிங்களா? சந்திரன் இன்னைக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தாய் வழி சொந்தங்கள்லேருந்து ஒரு சிறப்பான செய்தி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, சாரி, அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான கலர் ஆரஞ்சு நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒத்துழைப்பு உங்களுக்கு குடும்பத்தார் கொடுப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு சிக்கனம் உங்களுக்கு தேவைங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செயலில் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் ஓய்வு எடுக்க வேண்டிய நாளாக இருக்கும். மன சஞ்சலத்திலிருந்து அப்போ தான் நீங்கள் விடுபடலாம். கவலைகள் உங்களுக்கு கடகராசி என்றாலே கவலை ராசின்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே அந்த கவலைகள் மாறுவதற்கு சிறு உடலுக்கு ரெஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுபடி நடந்துக்கிட்டிங்கனாக்கா அருகில் உள்ள ஒரு ஆலயம், இஷ்ட தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, போய் ஒரு முறை வணங்கிட்டு வந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியாக நல்ல நாளாகவே இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சைங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாகவும் பிறருக்கு உதவக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய புதிய செயல் செய்வதற்காக ஆர்வம் தோன்றக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வீடு தேடி வரும், அதில் மாற்றம் இல்லைங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் மறதி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ஆனால் கைப்பொருளை இன்னைக்கு நீங்கள் தவற விடுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை எப்படியா இருந்தாலும் கைப்பொருளை ஜாக்கிரதையாக பார்த்துக்க வேண்டியது நீங்கள் தான். ஆனால் அதுக்கு உபதேசம் சொல்கிறது மாதிரி தான் இன்றைக்கி நான் காலையிலே உங்களுக்கு சொல்லிடுறேன், கைப்பொருள் ஜாக்கிரதைன்னு. ஆனால் காலையிலே சொன்னார் ஜோதிடர்னு நீங்கள் ஒரு நினைப்பு, ஒரு நிகா இருக்கும்ல, அதனால் அந்த பொருளை தவற விடாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாமே A to Z எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குங்க. அதனால் நல்லது செய்தாலும் சரி, கெடுதல் செய்தாலும் சரிங்க, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் மறதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பொருள்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கீங்க. மறந்தும் இருந்து விடாதீங்க, கொஞ்சம் கவனம் தேவை. பொருள்களை பாதுகாத்து கொள்ள இன்று அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு பணத்தால் ஆதாயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வசதி மேம்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சாதகமான செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. kanni ராசி அன்பர்களே, kanni ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் பலகீனத்திலிருந்து திடகாத்திரமாக ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. மன சந்தோஷம் நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. ஆக இந்த நாள் வந்து கன்னிராசி அன்பர்கள் மன சந்தோஷத்தில் உற்சாகமாக இருக்கும். இன்றைய நாள் காலை முதலே மாலை வரை உற்சாக குறையில்லாமல் நல்லா இருக்குங்க. மனிதனுக்கு சுவர் இருந்தால் தானே சித்திரம் எழுத முடியும். அதன்படி இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமாக உடல்நிலை, தேக ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு இருந்துட்டு இருந்த தலைவலி, கால்வலி, முதுகு வலி, இது மாதிரி வலிகள் உங்கள் உடல்னாவே வலிக்கணுங்க. ஒரு மனித பிறவினாவே ஏதேனும் ஒரு வலி இருந்தால் தான் அது மனித பிறவி. வலி இல்லை என்றால் அதுக்கு வேறொரு பேர் ஜடம். அதனால் வலி இருப்பது இயற்கை. அந்த வலி இல்லாமல் இன்றைக்கு உங்களுடைய வேலைகளை செவ்வனே செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கன்னிராசி அன்பர்கள் திடகாத்திரமான உடல்நிலையை இன்றைக்கு பெறுறீங்க. மாத்திரை மருந்துகளை அவாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பல நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரத்தில் சிறந்த லாபம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில விஐபி போல் இல்லை பழைய நண்பர்கள் அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. thulam ராசி அன்பர்களே, thulam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுந்த நாளாக நீங்கள் இருக்க வேண்டியது வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இன்றைய நாளில் நீங்கள் எது பேசினாலும் அது வெகண்டாவாதமாக ஆகி அது பகையில் வந்து முடியறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அதனால் முடிந்தவரை வாயை யார்ட்டையும் கொடுக்காதீங்க. வாயில் கொடுக்காம விவேகமாக பேசுங்க. தேவையற்ற வார்த்தைகளை இன்றைக்கி பேச வேண்டாம். அது மாதிரி தேவையில்லாத நபர்களை பார்த்தா கொஞ்சம் ஒதுங்கி, துஷ்டனை கண்டால் தூர விலக்கி செல்லணும்ல, அது மாதிரி இன்றைய நாள் நமக்கு ஆகாதவங்கன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஒதுங்கி போகிறதுல தப்பு இல்லை. ஒதுங்கி போகிறவங்க நல்லாவே இருக்கலாம், சரிங்களா? அதனால் இன்றைய நாள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் வாயை அடக்கி இருக்கிறது நல்லது, சரிங்களா? thulam ராசி அன்பர்களுக்கு இல்லாட்டினா பகை வந்து சேரும், சண்டை வந்து சேரும். யாருடைய பிரச்சனையிலும் மூக்கு நுழைக்க வேண்டாம். இன்றைக்கி இடையில நின்று பஞ்சாயத்து பண்ண வேண்டாம். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எண்ணங்களிலே சிறு சிறு மாற்றங்கள் அப்பப்போ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிதானம் தேவைங்க. இல்லைன்னா இன்னைக்கு ஒரு பிரச்சனையில் மாட்டுவீங்க. அதனால் நிதானம் அவசியம் தேவைங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். அதனால் செய்வனை திருந்த செய், எது செஞ்சாலும் சிந்தித்து செய். ஆமாங்க, இந்த நாளில் நீங்கள் சில செயல்கள் செய்கிறத ஒரு கணம் யோசித்து செயல்படுங்க. ஏன்னா நீங்கள் நினச்சி செய்கிறது லாபம் வரும், நல்லாயிருக்கும்னு தான் செய்கிறீங்க. அடுத்தவங்களுக்கும் தீமை வராதுன்னு தான் நினைக்கிறீங்க. ஆனால் இன்றைய நாள் அதை மாறி வேறு விதமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு கணத்துக்கு இரு கணமாக சிந்தித்து செயல்படுங்க. கவனமாக இருந்தீங்கன்னா அது சஞ்சலமான சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதனால் முடிந்தவரை சிந்தனை செய் மனமே என்பது போல சிந்தித்து செயல்பட்டால் விருச்சிகராசி அன்பர்கள் இன்று எந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்புங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குடும்பத்தாரையும் நண்பர்களையும் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மையான பல செயல்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடெலாம் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. dhanushu ராசி அன்பர்களே, dhanushu ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தடைகள் அகலக்கூடிய நாளாகவும், அதாவது மதியத்துக்கு பிறகு தடைகள் அகலும், மதியம் வரை தடை இருக்கும். சரிங்களா? மதியம்னா 1 மணி வரலையும் தடை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிந்தித்து செயல்பட்டு நீண்ட பயணம் செல்ல வேண்டாம். அதனால் இன்றைக்கி குறுகிய பயணமாக வச்சுக்கிங்க. உங்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் புரிந்து செயல்படுங்க, நிதானமாக செயல்படுங்க, பதட்டப்படாமல் இருக்கணும். ஆமாங்க, இன்றைய நாள் dhanushu ராசி அன்பர்கள் பதட்டத்தை தவிர்த்தீங்கன்னா தடை விலகிடும். சரிங்களா? தடை உங்களுக்கு விலகிடும். மதியத்துக்கு பிறகு உங்களை எதிர்த்த ஒரு வியாபாரி கூட இருந்த இடம் தெரியாமல் போடுவாங்க. அதனால் தடை 1 மணிக்கு பிறகு விடுபட்டுடும், தடை உடைந்துவிடும். உங்களுக்கு பாதகமானவர்கள் பயந்து ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க. ஆனால் இன்றைய நாள் பொதுவாக உங்களுக்கு தடை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை தடையை உடைப்பது நீங்கள் தான். சரிங்களா? இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட செல்வாக்கு இன்னைக்கு உயரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடை நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வருவாய் இன்று வர்றதுக்கு சான்சஸ் இருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பண வரவு இன்னைக்கு வர்றதுக்கு நிச்சயமாக நல்ல வாய்ப்பு இருக்குங்க. சந்திரன் 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்துல இருந்தால் நிச்சயமாக பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பாகிஸ்தானம் அல்லவா, அதனால் பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய தாய் தந்தை அவர்களின் ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் சில பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது பூர்வீக சொத்து, தாய் தந்தை கொடுக்கலன்னா பூர்வீக சொத்து அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பூர்வீக சொத்து விற்பனை செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பழைய வீடு அல்லது பழைய நிலம் அதை விற்பனை செய்து பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனாக்கா தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறு சிறு பயணங்கள் ஏற்படுறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர்கள், ஆமாங்க, சொந்தக்காரவங்க நிச்சயமாக வீட்டுக்கு வருவாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகுங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய திறமையை, முழு திறமையை வெளியில் காட்டி நீங்கள் பாராட்டு பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. திறமை உங்களோட திறமை இன்றைக்கி வெளிப்படும். ஆமாங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக செயல்படும், செய்து முடிச்சிருவீங்க. அதனால் ஜெயம். இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாமும் உங்களுக்கு துர்காதேவி அருள் கிடைக்க போகுது. அதனால் இன்றைய நாள் அனைத்திலும் வெற்றி, ஜெயம் ஜெயம் ஜெயம். ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எந்த செயல் செஞ்சாலும் அந்த செயலில் வெற்றி. ஆமாங்க, சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு மனதுக்கு ஏற்ற சில நிகழ்வுகள் நிகழும். குழந்தைகளின் ஆசையை பூர்த்தி பண்ணுவீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு நெருக்கம் ஏற்படும். விருந்தாடிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி வெளியூர் செல்லும் வாய்ப்பும் சிலருக்கு இருக்குங்க. ஆக கும்பராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலுவலகத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலதிகாரி ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவங்களுடைய உதவி இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமாக உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சகோதரன் சகோதரிகளோட ஆதரவு கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆசை அங்கே உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. அதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் பண வரவு வரக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷத்தின் எல்லைக்கே செல்லக்கூடிய நாளாக மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். அது மாதிரி இன்றைய நாள் பயணங்களில் கொஞ்சம் முன் எச்சரிக்கையாக செல்வது நல்லது. விழிப்புணர்ச்சி தேவை. செல்ஃபோனை பேசிகிட்டே இன்றைக்கி போகாதீங்க. சில பல கேஸ்களில் அதை மாட்டிப்பீங்க. அதனால் முடிஞ்ச வரையும் செல்ஃபோன் பயன்படுத்துகிறத எப்படி பயன்படுத்தணுங்கிறத பார்த்துக்குங்க. இன்றைய நாள் அதை மட்டும் பார்த்துங்க. ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளைங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யார்கிட்டையும் விவாதம் செய்யாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. அதை மட்டும் பார்த்துங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லோரையும் அனுசரித்து அழைச்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் ஒரு இன்றைய அரசியல் மாதிரி தான், கூட்டணி சேர்த்தா வெல்றாங்கல்ல, அதே மாதிரி தாங்க. அனுசரித்து சென்றால் வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக அமையுங்க. மொத்தத்தில் இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு ஈசன் துணை இருப்பார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.